Cheraman Irumporai உயிர்விட்ட இடம் என்பதால் திருப்போர் என்று அழைக்கப்பட்டு பின்னர் மருவியதாக கூறப்படும் திருப்பூருக்கு தமிழகத்தின் டாலர் சிட்டி என்ற பெயரும் உண்டு. கொங்கு தலைவரும் பாளையக்காரருமான தீரன் சின்னமலை ஆங்கிலேயர்களால் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட வரலாறு பேசும் பகுதி. விடுதலை போரில் உயிர் நீத்த கொடிகாத்த குமரன் பிறந்த மண். ஆயத்த ஆடைகளின் தலைநகராக உள்ள திருப்பூர் எப்போதும் வேலைக்கு ஆள் தேவை என்று அழைக்கும் இடம். ஆண்டுக்கு 40,000 கோடி ரூபாய் அந்நிய செலாவணி ஈட்டும் இத்தொகுதியில் பனியன் தொழிலும் வடமாநில தொழிலாளர்களும் இரண்டர கலந்திருப்பது தனி அடையாளம். செங்குத்தான அமராவதி அணை, ஊத்துக்குளி முருகன் கோயில், நூற்றாண்டு கண்ட கோட் வீதி தேவாலயத்தின் 2000 கிலோ மணி, 2 நந்திகள் கொண்ட சுக்ரீஸ்வரர் ஆலயம், பவானி ஜமுக்காளம், அனுப்பர் பாளையம் பாத்திர உற்பத்தி ஆகியவை திருப்பூர் தொகுதியின் இதர சிறப்புகள். ஜிஎஸ்டியால் திருப்பூர் பனியன் தொழில் நலிவடைந்து வருவதாக கூறும் தொழில்துறையினர் அதை சீரமைக்க புதிய எம்பி உதவ வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். பின்னலாடை தொழிற்சாலைகளில் 18 மணி நேரத்துக்கும் மேலாக வேலை பார்க்கும் லட்சக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்குவதற்கு தனியாக குடியிருப்பு தேவை என்பது அவர்களின் கோரிக்கை.
திருப்பூர் ஒரு ஏற்றுமதி நகரம் என்கின்ற முறையில், தொழில் நகரம் என்கின்ற முறையில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிற முக்கியமான கோரிக்கை என்று பார்த்தால், பல்வேறு வெளி மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு குடியிருப்பு என்பது ஒரு பிரதான பிரச்சனையாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. ஆகவே தொழிலாளர் குடியிருப்பு ஏற்படுத்துவதற்கும் உரிய நடவடிக்கை கொண்டு வர வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அந்தியூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வானம் பார்த்த பூமியாக இருப்பதால் அவற்றை மேம்படுத்த மேட்டூர் அணை வலது கரை வாய்க்கால் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பது விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
வலதுகரை வாய்க்கால் திட்டத்தை கொண்டு வர்றோம், தோணிமடுவு திட்டத்தை கொண்டு வர்றோங்கிறாங்க. மேலே பர்கூர் மலையிலிருந்து வழுக்குப்பாறை அணை திட்டத்தை கொண்டு வர்றோம், மணியாச்சி திட்டத்தை கொண்டு வர்றோம்னு சொல்கிறாங்க. இதில் 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் காவிரி ஆறு, 10 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் பவானி ஆறு, நடுவில் நாங்கள் தீபகற்பமாக காஞ்சி போய் கிடக்கக்கூடிய ஒரு அவலமான நிலை இருக்குது. இந்த 4 திட்டங்களில் ஏதோ ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்தியூர் பகுதியை வறட்சியின் பிடியிலிருந்து காப்பாற்ற வேண்டும்.
ஜமுக்கால நகரம் என்று அழைக்கப்படும் பவானியில் தனியாக ஜவுளி பூங்கா அமைக்க வேண்டும் என்பது அப்பகுதியில் உள்ள நெசவாளர்கள் மற்றும் தொழில் முனைவோரின் கோரிக்கை. வட மாநிலங்களில் பவானி ஜமுக்காளம் போலவே போலியாக தயாரிப்பதாக குமுறும் அவர்கள் ஜமுக்காளம் தயாரிக்க தனி பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர்.
வடநாட்டில் சோலாப்பூர் மற்றும் நாக்பூரில் நமது கைத்தறி ஜமக்காலம் என்ற பெயரில் விசைத்தறி ஜமக்காலத்தை தயாரித்து குறைந்த விலையில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நம் பவானி ஜமக்காலம் அழிவிற்கு ஒரு முக்கிய காரணம். இதற்கு எல்லாம் நம் பவானியை மையமாக கொண்டு சிறப்பு பொருளாதார மண்டலமாக அறிவித்தால் நமது ஜமக்காலம் இன்னும் கைத்தறி ஜமக்காலம் நன்றாக விரிவடையும்.
பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படாததால் பல சாயப்பட்டறைகள் மூடப்பட்டு வருவதாக கூறும் தொழிலாளர்கள், இதனால் பல குடும்பங்கள் திருப்பூர் தொகுதியை விட்டு இடம்பெயர்ந்து வெளியேறி வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
பொது சுத்திகரிப்பு நிலையம் இல்லாத காரணத்தினால் சற்றேறக்குறைய 170 முதல் 180 வரைய சிறு சாயப்பட்டறைகள் மூடப்பட்டு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ வழியின்றி இந்த சாயப்பட்டறை தொழிலை விட்டு வேறு பகுதிகளுக்கு சென்று விட்டனர். பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைத்துக் கொடுக்கும் பட்சத்தில் இந்த வாழ்வாதாரத்தை இழந்த 10,000 குடும்பங்கள் பயன்பெறும்.
திருப்பூர் பின்னலாடை சந்தையை வங்கதேச நிறுவனங்கள் கைப்பற்றி வரும் நிலையில் GSTயில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்பது திருப்பூர் தொழில்துறையினரின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைக்க உயர்மட்ட மேம்பாலம், பெருந்துறையில் எய்ம்ஸுக்கு நிகரான மருத்துவமனை ஆகியவை தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பு. கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியாக இருந்து தொகுதி மறுசீரமைப்பில் திருப்பூர் தொகுதியாக மாறிய இங்கு திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, அந்தியூர் என 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. 15,98,443 வாக்காளர்கள் உள்ளனர். கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயன் 5,00,825 வாக்குகளுடன் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் MSM Anandan 4,15,357 வாக்குகள் பெற்றார். மக்கள் நீதி மய்யம், அமமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களும் 40,000க்கும் மேல் வாக்குகள் பெற்றனர். இந்த தேர்தலில் திமுக கூட்டணி சார்பாக மீண்டும் சுப்பராயனே களமிறங்கியுள்ளார். அதிமுக சார்பில் அருணாச்சலமும் பாஜக வேட்பாளராக முருகானந்தமும் போட்டியிடுகின்றனர். மத்திய அரசின் முடிவுகளால் தொழிலாளர்கள் நிறைந்த திருப்பூர் தொகுதியில் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுள்ளதால் அதன் தாக்கம் கூட்டணி அரசியலையும் தாண்டி தேர்தல் முடிவுகளில் வெளிப்படலாம் என்பதே கள யதார்த்தம். சன் செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து ராமசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.